இன்றைய ஆன்மீக தகவலில் சபரிமலை ஐயப்பனின் 18 படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவத்தை பார்க்க போகிறோம். முதலில் அந்த 18 படியின் பெயர்களை பார்ப்போம். காமம், குரோதம், லோபம், மதம், மாதர்சியம், டம்பம், அகந்தை, சாத்வீகம், ராஜசம், தாமசம், ஞானம், அஞ்ஞானம், கண், காது, மூக்கு, நாக்கு, வாய், மெய். அதாவது உலகியல் மயக்கங்களை கடந்து கடவுளிடம் சரணடைந்தால் மட்டுமே மெய்ஞானம் அடைய முடியும். பொன்னால் பதியப்பட்ட சத்தியம் நிறைந்த 18 படிகளை கடந்து சென்று ஐயப்பனை தரிசித்தால் மெய்ஞானம் நமக்கு கிட்டும். 18 படிகளுக்கும் காரணமும் தத்துவமும் உண்டு. இப்பொழுது விரிவாக பார்ப்போம். காமம், பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்பட்டுவிடும் என்ற தத்துவத்தை இந்த படி உணர்த்துகிறது. இரண்டாவது குரோதம். கோபம் குடியை கெடுத்து கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் அழித்துவிடும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. லோபம், பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம், ஆண்டவனை அடையவே முடியாது என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது இந்த படி. மதம், யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த யானையை அப்பொழுது யாராவது விரும்புவார்களா? அதுபோல் வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது இந்த படி. மாத்சரியம், மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும் என்ற தத்துவத்தை இந்த படி உணர்த்துகிறது. டம்பம், அதாவது வீண் பெருமை, அசுர குணமானது நமக்குள் இருக்கவே கூடாது என்பதை இது உணர்த்துகிறது. அகந்தை, தான் என்ற அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேற முடியாது. அகந்தை என்பது முடிவில்லா ஒரு சோக சுமை என்பதை இந்த படி நமக்கு உணர்த்தும். சாத்வீகம், விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. ராஜசம், அகங்காரத்தோடு கர்மம் செய்தல் கூடாது என்பதை உணர்த்துகிறது. தாமசம், அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தால் வினை செய்வது, இதை உணர்த்துகிறது இந்த படி. ஞானம், எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறியும் பேரறிவுதான் இந்த ஞானத்தை நமக்கு உணர்த்துகிறது. அஞ்ஞானம், உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருளை நமக்கு உணர்த்துகிறது. கண், ஆண்டவனை தரிசித்து ஆனந்தம் அடைய வேண்டும் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. காது, ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது இந்த படி. மூக்கு, ஆண்டவனின் சந்நிதியில் இருந்து வரும் நறுமணத்தை நாம் நுகர வேண்டும் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. நாக்கு, புலால் உணவை தவிர்க்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. வாய், கடும் சொற்கள் பேசக்கூடாது என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. மெய், இரு கரங்களால் இறைவனை கைகூப்பி தொழ வேண்டும், கால்களால் ஆண்டவன் சந்நிதிக்கு நடந்தே செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும் என்ற தத்துவத்தை இந்த 18ஆம் படி நமக்கு உணர்த்துகிறது. 18 வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கை படியில் ஏறி சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இதையே சபரிமலை தர்மசாஸ்தாவின் 18 படிகளும் நமக்கு உணர்த்துகின்றன. இதை உணர்ந்து கொண்டோமானால் வாழ்க்கையில் எதை எதை பின்பற்ற வேண்டும், எந்த விதமான தீய செயல்களையும் செய்யாமல் இறைவனை அடைந்து முக்தி அடையக்கூடிய வழியை நாம் உணர முடியும். இதைத்தான் சபரிமலையின் 18 படிகளும் நமக்கு உணர்த்துகின்றன. இன்றைய ஆன்மீக தகவலில் அற்புதமான ஒரு பதிவை பார்த்தோம். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.